மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இப்போ இந்த Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் மாச ராசி பலன்களை பற்றியும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில குறிப்பா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, ராசி பலன்கள், இப்ப இந்த புத்தாண்டு பலன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் பத்தி இப்ப நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப கடகராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இப்ப இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் குரு பகவான் வருகின்ற பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய சஞ்சாரம் செய்வதால் பொருளாதார நிலை மிக மிக நன்றாக இருப்பது மட்டும் இல்லாம மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. குருவின் சாதகமான சஞ்சாரத்தால பல்வேறு மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் ஆச்சரியம் ஆச்சரியப்படும் அளவிற்கு வளமான பலன்களும் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மட்டுமல்ல, எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் செயல் வெற்றியாகும். வெளியூர் பயணம் செல்வீர், அதனால் ஆதாயம் உண்டாகும். நெருக்கடிகள் நீங்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபட்டு லாபம் காண்பீர்கள். உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிகவும் நன்றாக இருக்கும். ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அமைய பெற்று இருப்பதால் முதல் மூன்று மாதங்கள் அஷ்டம சனி நடப்பதனால ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. சிறு சிறு நெடிக்கல் நெருக்கடிகள் இருந்தாலும் வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பது அற்புதமான அமைப்பாகும். உடல் உபாதைகள் எல்லாம் படிப்படியா குறைஞ்சு ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுவது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல உண்டாகிய மருத்துவ செலவுகளும் குறையும்.
உங்கள் செயல்களுக்கு பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதியை குறித்த நேரத்தில் காப்பாற்ற முடியும். அசையும் அசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். சனியின் சாதகமான சஞ்சாரத்தால ஏப்ரலுக்கு பிறகு குடும்பத்தில் பல்வேறு அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். கடன் பிரச்சனைகள் கூட ஓரளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. வருகின்ற பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு குரு பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதனால பண விஷயத்துல சற்று ஏற்ற இறக்க நிலை இருந்தாலும் சனியின் சாதகமான சஞ்சாரத்தால எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பதும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வதும் மிகவும் நல்லது. பணவரவு தேவைக்கேற்றபடி இருக்கும். வாக்குறுதி கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றில் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக அவசியம். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். எது எப்படி இருந்தாலும் ஏப்ரல் முதல் சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருப்பதனால நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வருகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்ப்ப கிரகம் சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது ஆண்டு தொடக்கத்துல ராசிக்கு மூணில் கேது ஒன்பதில் ராகுவாக சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். வெளியூர் வெளிநாடுகள் மூலமா அனுகூலங்கள், எதிர்பார்க்கின்ற உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதே சமயம் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏற்படக்கூடிய சர்ப்ப கிரக மாற்றத்தின் மூலமாக ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாம் வீட்டில் ராகுவும் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் சிறப்பான அமைப்பு என கூற முடியாது. ராகு கேது மாற்றத்திற்கு பிறகு குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது, பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, வண்டி வாகனங்களில் செல்லும் போது சற்று நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. குறிப்பா உறவினர்களுடன் பேசுகின்ற பொழுது பேச்சில் பொறுமையோடு இருந்தால் சில நன்மைகளை அடைய முடியும். அதே சமயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று முன்னெச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிந்தவரை கூட்டாளிகள்ல சற்று அனுசரிச்சு செல்லுங்க. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருத்தல் அவசியம். பணியில் தேவையற்ற குழப்பங்கள், பிறர் செய்யும் தவறுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் எதையும் சமாளித்து முன்னேறக்கூடிய ஆற்றலும் உண்டாகும். எல்லா பிரச்சனைகளும் படிப்படியா விலகும். எதிர்பார்க்கும் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புபவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான கிழமை திங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரம் ஆலயம் சென்று அங்குள்ள வாராகி அம்மனுக்கு நீங்கள் நூத்தி எட்டு மஞ்சள் மாலை தொடுத்து உங்கள் பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் அந்த மாலை கோர்க்கும் போது ஜபித்துக் கொண்டே அதை செய்து அம்மனுக்கு மாலை சாற்றி வந்தால் உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறையும். அதே சமயம் சிவனையும் முருகனையும் தொடர்ந்து வழிபட்டு வாருங்க. உங்களோட பிரச்சனை எல்லாம் மிக சீக்கிரமே எல்லாம் சரியாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.